சிவகிரி மேகரையான் தோட்டத்தில் முதியோர்களான விவசாயி R Ramasamy Gounder, R Bakkiyammal ஆகியோரை கொள்ளை கும்பல் கொடூரமான முறையில் கொலை செய்து அவர்களிருந்த பொருள்களை அபகரித்துக் கொண்டு தலைமறைவாகினர். அவர்கள் மீது இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. கொலை செய்தவர்கள் கொலையாளிகளை தேடும் பணியில் மெத்தன போக்கு திமுக அரசு வருவதை கண்டித்து ஈரோடு மாநகர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் பொதுப்பணித்துறை அமைச்சருமான அவர்களுடைய தலைமையில் விளக்கேத்தியில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் திரளான கழக தோழர்கள் கலந்து கொண்டு தங்கள் கண்டனத்தை தெரிவித்தனர்.
மற்றும் நிகழ்ச்சியிலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெயர் சொன்னாலும் சரி சொல்லாவிட்டாலும் சரி, நிகழ்ச்சி நிகழ்ச்சி இறங்குவதற்கு கையிடக்கூடாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரத்தத்தில் ரத்தமான உடன்பிறப்புகளே, புரட்சி தலைவர் அம்மாவை வாழ வைத்த தெய்வங்களாகிய தாய்மார்களே, நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்களை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் ஒரு விளம்பர ஆட்சியை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தவிர மக்களை பல்வேறு வகைகளை இம்சித்து வருகின்ற ஒரு அரசாக இந்த அரசு விளங்கிக் கொண்டிருக்கிறது. இந்தியாவிலே மட்டுமல்ல, உலகத்திலே ஒரு மோசமான அரசு இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழ்நாடுடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஏனென்று சொன்னால் இவர்கள் ஆட்சிக்கு வருவது மக்களுக்கு நன்மை செய்வதற்காக ஆட்சிக்கு வரவில்லை. எப்படி அரசுடைய கஜானாவை திருடி தங்களுடைய கஜானாவை நிரப்பிக் கொள்ளலாம் என்ற நோக்கத்திலே ஆட்சிக்கு வந்திருக்கிறார்களே தவிர மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலே இவர்கள் ஆட்சிக்கு வரவில்லை. பார்த்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை, கிராமப்புறங்களிலே வசிக்கின்ற மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஒரு நிறைய கொலை நடந்துருச்சு. இந்த நாலு வருடங்களே எத்தனை ஒரு எட்டு ஒன்பது கொலை நடந்துருச்சு. பதினேழு கொலை, பதினேழு கொலை நடந்திருக்கு. எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. இதற்கு காரணம் என்ன? காவல்துறை இவர்கள் இவர்களுக்கு பாதுகாப்புக்காக பயன்படுத்துகிறார்கள். காவல்துறை அவங்க விட்டு அவங்க வேலை செய்வாங்க. இந்த ரவுண்ட்ஸ் போயிட்டு இருக்கிறாங்க. வார வாரம் ரவுண்ட்ஸ், வாரத்தில் ரெண்டு நாளைக்கு போறாங்க. உடனே இந்த முதல்வர் பாராட்டு, என்னமோ பெரிய சாதனை செஞ்சு விட்டாரு, உலகத்திலே செய்யாத சாதனை. ஊழல் எவ்வளவு செஞ்சிருக்காருல்ல, நாலரை லட்சம் கோடி கடன் வாங்கி உலக வங்கியில கடன் வாங்கி தன்னுடைய குடும்பத்துக்காக ஒதுக்கி ஒரு சாதனை செய்த முதல்வருக்கு ஒரு பாராட்டு விழா. காவல்துறை கூட பாராட்டு விழாவுக்கு போயிருது. மாற்றி மாற்றி ஊட்டிக்கு பாராட்டு விழா, ஒவ்வொருவருக்கும் பாராட்டு விழாவுக்கு போடுறாங்க. இவர்கள் செய்கின்ற சாதனைக்கு பாராட்டு விழா. ஆட்சிக்கு வருவதற்கு என்னென்ன சொன்னார்கள்? மின்கட்டணத்தை உயர்த்தக்கூடாது, அப்ப மின்சாரமே இல்ல, திமுக ஆட்சி காலத்துல போன மின்சாரமே இல்லை. நம்ம மின்கட்டணத்தை உயர்த்தவும் இல்லை. நம்ம வந்த பின்னாடி மின் நகை மாநிலமாக தமிழகத்தை மாற்றியதோடு மட்டுமல்ல, இருபத்தி நாலு மணி நேரம் மும்மணி மின்சாரம் கொடுத்து இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். தடையெல்லாம் மின்சாரம், நூறு யூனிட் விலையெல்லாம் மின்சாரம்.
டீ மாதிரி இருக்கும்ல அண்ணன் வந்து பின்னாடி நான் உட்காந்து அதை எடுத்துட்டு
இது வழங்கிய ஆட்சி அதிமுக ஆட்சி. ஆனால் இவர்கள் போராடுகிறார்கள். ஆட்சிக்கு வர போராட்டம். மின்கட்டணத்தை உயர்த்தக்கூடாது, சொத்து வரி உயர்த்தக்கூடாது, பால் விலை உயர்த்தக்கூடாது, அத்தியாவசிய பொருளை உயர்த்தக்கூடாதுன்னு சொல்லி போராட்டம் பண்றாங்க. கருப்பு சட்டை போட்டு போராட்டம் பண்றாங்க. ஆட்சிக்கு வந்த முதல்வர் மக்கள் ஏமாந்து விட்டார்கள். ஊடகங்களை கையிலே வைத்துக் கொண்டு இந்த அரசு மக்களை ஏமாற்றி விட்டிருக்கிறது. ஆட்சிக்கு வந்த முதல் வேலை மின்கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, பால் விலை உயர்வு, அத்தியாவசிய பொருட்கள் அத்தியாவசிய பொருட்கள் விலையெல்லாம் கடுமை உயர்ந்திருக்கிறது. பெண்கள் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. அதிமுக ஆட்சி காலத்தில் ஒரு மாதத்திற்கு ஒரு குடும்பத்திற்கு ஐயாயிரம் ரூபாய் செலவாகுது என்று சொன்னால் இந்த ஆட்சியில பன்னெண்டாயிரம் ரூபாய் செலவாகுது. அவ்வளவு விலைவாசி ஏற்றி எல்லாத்தையும் ஊழல், லஞ்சம். நீங்க மில்லுக்காரங்கிட்ட மாசம் மாசம் பணம், சேம்பர்காரங்கிட்ட மாசம் மாசம் பணம், சோழ வந்து கோரி கல்கோரிக்காரங்கிட்ட மாசம் மாசம் பணம், எல்லாம் மாசம் மாசம் வசூல். என்ன பண்ண வேலை ஏற்ற விலை ஏற்றிடுவோம், எல்லா வேலையும் ஏற்றியாச்சு. சிமெண்ட் கம்பெனிக்காரங்கிட்ட மாசம் மாசம் பணம். அம்மா சிமெண்ட் இரநூறு ரூபாய்க்கு வந்து சிமெண்ட் நான் முன்னூத்தி நானூறு ரூபா. எல்லா விலையும் கடுமை உயர்ந்திருக்கிறது. மக்களை பற்றி கவலைப்படாமல் இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் பல்வேறு நல்ல திட்டங்கள் அடித்தட்டு மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்பதற்காக நல்ல திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்தாங்க மரியாதைக்கு எடப்பாடி ஆட்சி காலத்தில். தாலிக்கு தங்கம் ஒரு பவுன் கொடுத்தாங்க மரியாதைக்கு எடப்பாடி ஆட்சிக்கு வந்து ஒரு பவுன் கொடுத்தார். தங்கத்தினால் கடுமையாக உயர்ந்து விட்டது. பெண்கள் கழுத்தில் ஒரு குண்டுமணி அளவால் தங்கம் இருக்க வேண்டும் என்பதற்காக வழங்கப்பட்ட திட்டம் தான் அது தாலிக்கு தங்க திட்டம் தான். அது இல்லை, இப்ப இல்லை. அதையெல்லாம் விட வருங்கால சமுதாயம், இளைஞர் சமுதாயம் ஒரு ஏற்றமிகு சமுதாயமாக உருவாக வேண்டும் என்பதற்காக வழங்கப்பட்ட திட்டம் அந்த மடிக்கணி திட்டம். அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணி வழங்கும் திட்டத்தை கொண்டு வந்தார் அம்மா. மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்கள் தொடர்ந்து செயல்படுத்தி வந்தார். நீங்கள் உங்கள் குடும்பத்தை உங்கள் குழந்தைகள் பார்த்துக் கொள்ள வேண்டும், நீங்கள் யார் கையும் ஏந்தக்கூடாது, சொந்த காலில் நிற்க வேண்டும் என்பதற்காக வழங்கப்பட்ட திட்டம் மடிக்கணி திட்டம். அதை கிடப்பில் போட்டுச்சு. போட்டுட்டு தவ புதல்வர் திட்டம், தங்க முதல் தங்க தங்க முதல் திட்டம், தவ புதல்வர் திட்டம். ஆயிரம் ரூபாய் பையனுக்கு ஆயிரம் ரூபாய், பொண்ணுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வெளியே கஞ்சா போட்டலாம். கஞ்சா அப்படின்னு அந்த போதை மாத்திரம் வெளியே அந்த கல்லூரிக்கு வெளியே பள்ளிக்கூடத்துக்கு வெளியே விற்குது, சர்வசாதாரணமாக விற்குது. தமிழகம் சர்வதேச போதை கடத்தினுடைய சங்கமமாக இன்னைக்கு விலகி கொண்டிருக்கிறது. அதுல எல்லாத்துக்கும் ஆள் வச்சிருக்கிறான். கற்பழிக்கிறது தனியாக ஆள் வச்சிருக்கிறான். ஞானசாரன் போற கற்பழிக்கிற ஒரு குரூப், அதுக்கு மந்திரி சப்போர்ட் பண்றான். மந்திரி அவங்க போய் பிரியாணி சாப்பிடுறான். அந்த பதவி இன்னும் பதவியில் இருக்கிறான், இன்னும் பதவி எடுக்கல.
கற்பழிக்கிறதுக்கு ஒரு குரூப்பு, சாராய ஒரு குரூப்பு, எல்லாத்துக்கும் ஒரு குரூப் வச்சிருக்காங்க திமுக. அதே போதைப் பொருள் கடத்துறது இந்த தாமர் சாமி அதுபடி குரூப் மத்திய புலனாய்வு பிடிச்சு போட்டாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் போதைப் பொருள் கடத்தல பிடிச்சு போட்டாங்க. இப்ப விரைவில் ஜாமீன் வெளியே வர போறான். இந்த அரசுக்கு எது வேலைன்னா இவனை காப்பாற்றுவதா வேலை. பொன்முடி காப்பாற்றுறதுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் வக்கீல் பீஸ் கொடுத்துருக்காங்க. அதே போல செந்தில் பாலாஜி பாலாஜி காப்பாற்றுறது கோடிக்கணக்கான ரூபாய் வக்கீல் பீஸா கொடுத்துருக்காங்க. மக்களுடைய வரிப்பணத்தை இவருடைய குரு கொள்ளைக்கு கொள்ளைக்காரர்களுக்கு துணை என்ற ஆட்சி இந்த ஆட்சி. மாதம் மாதம் வர வருமானம் வர வேண்டும், ஒவ்வொரு மந்திரி வர கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வசூல் செய்து கொண்டிருக்கிற ஆட்சி இந்த ஆட்சி. இதுல பாராட்டு விழா வேற, மாசம் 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 ரெண்டு நாளைக்கு பாராட்டு விழா, காவல்துறை பூரா பாராட்டு விழா போகுது. இப்ப யார் பாக்குறது? இந்த மாதிரி நிகழ்வு அடிக்கடி நடக்குது. எனவே வருகின்ற கால காலகட்டங்களில் இந்த காவல்துறை சரியாக செயல்பட வேண்டும். இந்த மந்திரிக்கு பாதுகாப்பு போறது விட்டுருங்க, என்ன பண்ணி போட போறாங்க? இந்த டிரான்ஸ்பர் தான் ஒண்ணு பண்ண பண்ணிட்டு போறாங்க. ஓ, நாளைக்கு எங்க போனாலும் எங்க போக போறீங்க? மீறி மீறி போனா ரெண்டு வருஷம் ஒரு ஊர்ல ரெண்டு வருஷம் மூணு வருஷம். அதனால இந்த மக்கள் விரோத ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்ல வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல மாண்பு மக்கள் முதல்வர் எடப்பாடி அவர்களை மீண்டும் தமிழகத்தில் முதல்வராக நீங்கள் பதவியேற்க நீங்கள் உறுதியேற்க வேண்டும் நேரத்தில் சொல்லி பல்வேறு பிரச்சனைகள் தமிழகத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. எதை பற்றியும் கவலைப்படவில்லை. இவர் சாதனை செய்த முதல்வருக்கு பாராட்டு விழா. மத்திய அரசோடு இணக்கமாக செல்ல மத்திய அரசோடு சண்டை கட்டுறது, ஒத்தை கொத்தவா பார்க்கலாங்கிறது. ஒத்தை கொத்தவா பார்க்கறதுக்கு அவனை தேர்ந்தெடுத்தாங்க. கொஞ்சமாவது அறிவு இல்லையா? யோசனை பண்ணி பாருங்க. ஒத்தை கொத்தவா நான் பாத்துக்கிறேன், நீ பாத்துக்கிற, யாராவது அப்படி பேசுவாங்களா? முட்டா பசங்க அப்படி பேசுறாங்க. அது நல்ல மந்திரிகள் எப்படி மந்திரிகள் எந்த இந்து சமயத்தை இழிவுபடுத்துவது, பெண்களை இழிவுபடுத்துவது. ஒரு மந்திரிங்கிற நேத்து பேசுற அந்த ராஜா பேச பேசுறான், செம்மறி கொண்டாதான் வந்து செம்மறி கொண்டாந்தாங்களாம். சொன்னதுமே அந்த கரண்ட் கம்பம் மேல வந்துருச்சு. தப்பிச்சிட்டா, உயிர் தப்பிச்சிட்டா, எப்படியும் தப்பிச்சிட்டா. நான் எப்படிதான் போற கரண்ட் மாதிரி அடி எடுத்து ஞாபகம் போறவங்களாம் கரண்ட் கம்பம் மேல வந்துருச்சு. அதே போல இந்த மேகராயன் காட்டிலே கொலை நடந்திருக்கிறது. கொலை நடந்த ஒரு வாரமாக இன்னும் துப்பு துலக்க முடியவில்லை. அதே போல சென்னிமலையில் நடந்த கொலை, பல்லடத்தில் நடந்த கொலை, இப்படி பல்வேறு இடங்களிலே நடந்த கொலைகளுக்கெல்லாம் துப்பு துலக்க முடியவில்லை. இதுக்கு ஒரு சட்டம் வச்சிருப்பாங்க நினைக்கிறேன். கொலை பண்றதுக்கு ஒரு சட்டம் வச்சிருப்பாங்க திமுக, எல்லாத்துக்கும் ஒரு சட்டம் வச்சிருக்காங்க. காவல்துறை கையிலே வைத்திருக்கின்ற முதல்வருடைய லட்சணம் எப்படி இருக்கிறது? ஒரு சுதந்திர சுதந்திர தினம் என்று குடி குடியரசு தினம் என்னைக்கும் தெரியாத ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். குடியரசு தினம்னா டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு சுதந்திர தினம்ங்கிறாரு, குடியரசு தினம் ஜனவரி பதினாறுங்கிறாரு. இப்படி ஒரு முதலமைச்சர் நாம் பெற்றிருக்கிறோம்.